பொதுவாக டாக்டர்லாம் நிறையா அந்த மருந்தெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. இந்த நோய்க்கு இந்த மருந்து நல்லாயிருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும், ரிசல்ட் நல்லா இருக்கும். ஆனால் நம்ம பிரச்சனை, நம்ம நோய்க்கு உண்மையிலேயே நல்ல டாக்டர் யார்? ஏன்னா நல்ல டாக்டர் கிடச்சா நல்ல ஆஸ்பத்திரி கிடைக்காது, நல்ல ஆஸ்பத்திரி கிடச்சா நல்ல டாக்டர் கிடைக்க மாட்டாங்க. இந்த காம்பினேஷன் ஆல் ஓவர் வேர்ல்டுலேயே கிடையாது. நல்ல டாக்டரும் நல்ல ஆஸ்பத்திரியும் சேர்ந்த ஒரு காம்பினேஷன். இப்போ நான் உங்களுக்கு, அதாவது நீங்கள் பல இடங்களில் இப்போ இந்த டயாலிசிஸ் அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது உங்களுக்கு வேறு வழியே இல்லை, நீங்கள் அதை பண்ணி டயாலிசிஸ் தான் உங்கள் உசுரை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி மிரட்டியெல்லாம் பண்ண வைக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் யாராச்சும் அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இதை ஒரு தடவை பார்த்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக நானும் ஆல்மோஸ்ட் எல்லா டாக்டரையும் லிஸ்ட் எடுத்து பார்த்து டிக்கெட்ஸு ஓகே ஓகே இல்லை தேரும் தேர டாக்டர். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் உள்ளே ஓடிட முடியாதுல்ல. இப்போ நம்ம பிரச்சனை இப்போ என்னாச்சுன்னா, ஒரு ஆல்மோஸ்ட் எல்லாம் தேடி முடிச்சுட்டு ஓகே பர்ஃபெக்ட்டு நல்லா இருக்குது. கிரகப்பிரவேசம் பண்ணுறப்ப எப்படி வீடு இடிஞ்சு விழுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம நிலைமை. எல்லாம் முடிஞ்சு கடைசியாக போயிட்டு ஓகேப்பா அப்படின்னு நினைக்கிறப்போ இல்லை இல்லை, அதை ரிவ்யூவுக்கு போனோம். அங்கே ஒரு திருச்சியில் சென்னை போகிற வழியில் சூப்பர் ஹாஸ்பிட்டல் ஒன்று, அதெல்லாம் நல்ல ஹாஸ்பிட்டல், நல்லா தான் பார்த்தாங்க. பட் ஆனால் பாருங்கள், இதுதான் ஆஸ்பத்திரி நல்லா இருந்தால் டாக்டர் நல்லா இருக்கணும், டாக்டர் நல்லா இருந்தால் ஆஸ்பத்திரி நல்லா இருக்கணும். ரெண்டும் சேர்ந்து கிடைக்கிறது கிடைக்காது. அப்படி ஒரு காம்பினேஷன் வேர்ல்டுலேயே கிடையாதுன்னு வச்சுங்க. ஸோ நாங்கள் அங்கே போனப்போ அந்த டாக்டர் கன்ஃபார்ம், நீ ஏன் முதல்ல இங்கே ஏன்ட்ட நீ இப்படிலாம் வந்து கேட்கலாமா, நேராக போ, அங்கே இப்போ அங்கே டயாலிசிஸில் உனக்காக ஒரு பெட்டு சொல்லி வச்சுருக்கேன், இந்த ரிப்போர்ட்டெல்லாம் வச்சுக்கிட்டு உனக்கு ஏன் இந்த டவுட்டு, அதுலேயும் எப்படி படத்தில் காமிக்கிற மாதிரி பட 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 படன்னு இருந்தாங்க. போங்க போயிட்டு நீங்கள் பண்ணியே ஆகணும், இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் பாருங்கள் பாடி தான் இருக்கும், உள்ள உசுறு இருக்காது. அப்புறம் நான் எனக்காகவா சொல்கிறேன், அந்த உசுருக்காக சொல்கிறேன்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஒரு கட்டத்தில் நானுமே மனசு மாட்டேன். ஏன்னா அவங்க சொன்னது அவங்க நம்மள்ட்ட அதை அப்படியே உள்ள திணிச்சப்ப தான் ஓகே அப்படின்னு ஆனதுக்கப்புறம். பட் ஆனால் செய்ய வேண்டிய ஆள் அந்த ஆடு தலையை ஆட்டலை, முடியாது, நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இவன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அவங்க ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஃபோர்ஸ் பண்ண முடியாது இல்லையா, செகண்ட் ஒப்பீனியன் எங்கேயாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து திருச்சி வர நாங்கள் ஏற்கனவே இவரை டாக்டர் கிரின்னு சொல்லிட்டு எங்கள் ஐயாவுக்கு பார்த்தவர், எங்கள் ஐயாவுக்கு அவர் பயங்கர ஃபேமஸ்ஸு. ஆள் எப்படி பார்த்தாலும் 75க்கு மேலே இருக்கான். ஆனால் அவர் கூட ஈடு கொடுத்து நம்மளால் நடக்கக்கூட முடியாது, சூப்பர் மேன். அவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே போனால் அவர் வந்து பார்த்துட்டு ஆக்சுவலி முதல்ல பார்ப்போம். அவர் என்ன சொல்ல, ரிஸ்க்கு தான் ஆக்சுவலி, ஒரு சிவியர் ஸ்டேஜில் இருக்காங்க. பட் ஆனால் ட்ரை பண்ணுவோம், முதல்ல ட்ரை பண்ணுவோம். ஆக்சுவலி அந்த வார்த்தையை தான் எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் அப்பயும் ஹோப் கொடுக்கல. அவர் என்ன சொன்னாலும், ட்ரை பண்ணுவோம், இன்கேஸ் நமக்கு அங்கேருந்து ஏதாச்சும் சிக்னல் வந்துச்சு, ஓகே நீ கண்டினியூ பண்ணலாம், கேரி ஆன் பண்ணலாம் அப்படின்னு ஏதாச்சும் சிக்னல் வந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்துகிட்டு போவோம். பட் ஒரு வேளை அங்கேருந்து ரெஸ்பாண்ட் இல்லை, போட்ட பால் போட்ட மேனிக்கே கிடக்கு, ஜம்ப் ஆகலை அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி சில பல விஷயங்கள் ஓப்பனாக பேசினா நல்ல வேலை அப்படின்னு சொல்லி டாக்டருக்கு உள்ளே போயிட்டோம். அவர் இந்த டாக்டர் எங்கே இருக்காருன்னா திருச்சியில் தில்லை நகர்ன்ற இடத்துல 11th cross ஸ்ட்ரீட்டில். நீங்கள் திருச்சியில் எங்கே கேட்டாலும் ஆட்டோக்காரங்களை கேட்டால் கிரி கிளினிக் போகணும் தில்லை நகர்னு சொல்லிட்டுனா கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. ஆனால் ஒரே ஒரு மேட்ரு, மனுஷன் அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு தான் போகணும். ஒரு வேளை தவிர்க்க முடியாத ஒரு எமர்ஜென்சினா போகலாம். அதுவும் வந்து சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே மனுஷன் இருக்க மாட்டாப்புல. அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ரெகுலராக போனோம்னா கண்டிப்பாக பார்ப்பார், நல்லபடியாக பார்ப்பார், நம்பி போகலாம். ஆக்சுவலி என்னென்னா, நான் 3-4 இடத்துல போயிட்டு dialysis அப்படின்னு அவங்க வாயிலேருந்து வேறு எந்த வார்த்தையுமே வரல. இந்த முருகனுக்கு அரோகரா, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டா கோவிந்தா, அந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு இப்படி போயிட்டு இந்த ரிப்போர்ட்டோட போயிட்டுனா dialysis அவ்வளோதான், தூக்கி உள்ளே போட்டு பார்த்தாங்க. பட் அங்கே என்ன ஒரு பிரச்சனை, டாக்டர் ரொம்ப நல்ல டாக்டர், நான் சொன்னேன் ஏற்கனவே அந்த காம்பினேஷன் கிடைக்காதுன்ட்டு. ஆனால் அந்த டாக்டர் அவர்கிட்ட கிளினிக் தான் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இல்லை. பட் கிட்ட ஏன்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி போகணும் இல்லையா, பக்கத்துலேயே இன்னொரு ஆஸ்பத்திரி காமிச்சாங்க, பேரை சொல்லாமல் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், போனீங்கனாலே தெரியும். ஆனால் பெரிய புடுங்கியாக இருக்காங்க உண்மையிலே. டாக்டரை பார்த்துட்டு அப்படியே இவங்க டாக்டரை பார்க்குறப்ப ஐயோ அப்படின்னு இருக்கான். அது அப்படியே திருப்பி இந்த பக்கம் ஆஸ்பத்திரியை பார்க்குற ஐ தூ அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை எதுக்காக சொல்கிறதுனா, அவங்க அந்த பில்லிங் மெத்தட் நல்லா கவனிச்சாங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் ஆனால் அந்த பில்லிங் மெத்தட் அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கும். இப்போ அந்த ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க இல்லைங்களா, காலையில் ட்ரெஸ்ஸிங்கு, அந்த ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது நர்சிங் பண்ணுறது டிஃப்ரெண்ட்டாக. நர்ஸே அந்த ட்ரெஸ்ஸிங் பண்ணுறப்ப டிஃப்ரெண்ட் இல்லை. ஒரு டாக்டர் பக்கத்துலேருந்து கூர்ந்து கவனித்து இங்கே போடுங்க, இந்த இன்ஜினியர் மாதிரி இது உள்ளே விட்டு அதை எடுங்க, இந்த இடத்துல கொஞ்சம் முட்டு கொடுங்க அப்படிலாம் சொன்னால் பரவாயில்ல. பட் ஆனால் போட்டாங்க, இன்னும் நிறைய உள்ள விஷயங்கள் இருக்குது. பட் டாக்டர் ஓகே, ஆனால் அந்த இடத்துல தான் அந்த டாக்டர் விசிட்டிங் வருவான்றப்போ உங்களுக்கு வேறு வழி இல்லை.
பட் டாக்டர் ஃபேக்டர் சொல்லிடுவார். இன்கேஸ் உங்களுக்கு அது வந்து வேறு எங்கேயாவது வெளியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போகுது அப்படின்ற பட்சத்தில் அதையும் அவர் சொல்லிடுவார். எப்போ இது போகுது, இதுக்கு இது செலவாகும், இந்த செலவுக்கு இந்த ரிட்டர்ன் கிடைக்கும், இது உங்களுக்கு ஓகேயா, ஒருவேளை ஓகேயா இந்த செலவு ஓகேயா, செலவுக்கு ஏற்ற இந்த ரிசல்ட்டு ஓகேயா, இந்த ரிசல்ட்லேருந்து முன்ன பின்ன வரலாம், இதெல்லாம் ஓகேனா நம்ம அடுத்த கட்டத்துக்கு. எதுவாக இருந்தாலும் இந்த மறைச்சி பேசுகிறது, ஒளிச்சு பேசுகிறது, மிரட்டி பேசுகிறது, இது நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படின்றவாரு. பட் ஒருவேளை சரௌண்டிங்கில் எங்கேயாச்சும் நீங்கள் இருந்தீங்க, ஏன்னா சில பேர் காசு அள்ளி இறப்பாங்க பயங்கரமாக. அப்படி காசு அள்ளி இறைச்சும் எதுவும் நடக்காது. இல்லை உண்மை, நான் பல பேரை பார்த்துருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவ்வளோ தூரம் செலவு பண்ணி. பட் உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா, உங்களால் அந்த ஃபினான்ஷியலாக அதை சமாளிக்க முடியும் அப்படின்னா போய் அவர் அவசியம் பாருங்கள். அவசரப்பட்டு எவனாச்சும் ஒருத்தன் டயாலிசிஸ் அப்படின்னு டக்குன்னு ஓகே, ஏன்னா நம்மளை அப்படி தான் புஷ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அது எப்படின்னா, அந்த அவங்க பிடிச்சி மலையிலேருந்து தள்ளி விட்டுருவாங்க. அந்த கைத்தை கையால் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, விட்டுறவா விழுகிறியா, விட்டுறவா விழுகிறியா அப்படின்ற மாதிரியே இருக்கும். ஸோ ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம். பட் ஆனால் அவர்கிட்ட நேரில் போகணும். காலைல 9 மணிக்கு போகணும், சாயங்காலம் மேக்ஸிமம் 4, 4:30 வரையும் தான் இருப்பார். சடனாக கேசஸ் எடுத்துக்க மாட்டார், முன்கூட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கணும். வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணுன்னா கேளுங்க, சொல்லுங்கள்.